ஆடுகளத்தை சுற்றி அமர்ந்துள்ள அன்பர்கள்
4 வாரம் கட்டு போட்டிருந்தேன்.
ஒரு வெற்றி புள்ளி. பல்லவன் ஏ காட்டூர்.
மைதானத்தை சுற்றி அமர்ந்திருக்கும் பார்வையாளர்கள் போட்டியை சிறப்பாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதில் மகிழ்ச்சி.
இப்போட்டியில் முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்துள்ளது பல்லவன் காட்டூர். பல்லவன் காட்டூர் 2 வெற்றி புள்ளிகளுடன் சிறப்பாக விளையாண்டு கொண்டுள்ளனர்.
ஹலோ, அது இது வீடியோ எடுத்துகிட்டு வரேன்.
2 points, 2 points from Ilamkili Namagiripettai. அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா, நல்ல ஒரு ஆட்டம் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க, சுத்தி இருக்கீங்க. ஒரு வெற்றி புள்ளி பல்லவன். போனஸ்.
போட்டியை தொடர்ந்து தமிழன் ஏ அணியினருக்கும் விநாயகா பிரதர்ஸ் நாமகிரிப்பேட்டை அணியினருக்கும், அதனைத் தொடர்ந்து சாமி அகாடமி சேலம்
2 வெற்றி புள்ளிகள், 2 வெற்றி புள்ளிகள் நாமகிரி.
இருக்குடா.
இரு அணிகளுக்கும்
பல்லவன் காட்டூர் 4 வெற்றி புள்ளிகளையும் இளங்கிளி நாமகிரிப்பேட்டை 5 வெற்றி புள்ளிகள். 4-5.
மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சக்திவேல் அண்ணா, சக்திவேல் அண்ணா எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாப்பிள்ளை திருமூர்த்தி
பண்ணுங்கன்னா டைம் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். பல்லவன் காட்டூர் 5 வெற்றி புள்ளிகளையும் இளங்கிளி நாமகிரிப்பேட்டை 6 வெற்றி புள்ளிகள்.
அருமை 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 அருமை. வீர விக்னேஷ், வீர விக்னேஷ், வீர விக்னேஷ். அருமை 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 அருமை. விக்னேஷ், சக்திவேல் அண்ணா.
Off change.
Side change.
முதல் பகுதி முடி. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகள்
டேய் ஐடி மட்டும் எனக்கு ஷேர் பண்ணு, கொலாபரேஷன் போடுறேன்.
உடனடியாக வந்து
வீடியோ எடுக்க மறந்து போச்சு. ஆன் பண்ணவே இல்லை பங்கு இந்த தொட்டதை.
சரியானது ஒரு வெற்றி புள்ளி.
உங்களுக்கா?
இளங்கிளி நாமகிரிப்பேட்டை 6, 10-6.
அருமையானதொரு கூட்டு முயற்சி. டீம் ஒர்க்
3 பாயிண்ட். பல்லவன் காட்டூர் 14, இளங்கிளி நாமகிரிப்பேட்டை 6.
நிறைவடைய இருக்கிறது.
இவன் யார்ரா அவன்?
மீண்டும் அருமையா
அண்ணன்.
கிருபா.
Third raid, third raid, last 4 minutes.
ஒரு வெற்றி புள்ளி.
உடனடியாக
டைம் அவுட்.
வந்துட்டு போகுது.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் தமிழன் ஏ, விநாயகா பிரதர்ஸ் நாமகிரிப்பேட்டை. டீம் ரெடியா இருக்கணும் கொஞ்சம். அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் சாமி அகாடமி மற்றும் கிடிர்கெட். தேர்ட் ரைட் ஒரு வெற்றி புள்ளி.
ஹலோ
இப்போட்டியை தொடர்ந்து தமிழன் ஏ அணியினருக்கும் விநாயகா பிரதர்ஸ் நாமகிரிப்பேட்டை அணியினருக்கும் போட்டி நடைபெறும்.
அண்ணா, தானே இங்கே தான் கிரவுண்டில் இந்த இது என்ட்ரன்ஸ் போகிற வழியில் சைடில்,
இரு அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ட்ரன்ஸ் உள்ளே போகிற வழியில் சைடில்ண்ணா.
அதனைத் தொடர்ந்து சாமி அகாடமி சேலம் அணியினருக்கும் கிடிர்கிட்டு வாழக்குட்டப்பட்டி அணியினருக்கும் போட்டி நடைபெறும்.
இருங்க இருங்க, அதுக்கு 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 சைடில் தாங்கிறேன். இருங்க, வீடியோ எடுத்து இருங்க, இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன், அவ்வளோதான்.
பல்லவன் காட்டூர் 17 வெற்றி புள்ளிகளும் இளங்கிளி நாமகிரிப்பேட்டை 9 வெற்றி புள்ளிகள்.
வீடியோ வீடியோ முடிய போகுது.
Last 1 minutes dear captains. இப்போட்டியில் பல்லவன் காட்டூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
போட்டி நிறைவடைந்தது. தமிழ்.